ஐயா வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு உங்களோட மேடை நிகழ்ச்சி திடீர்னு பார்த்தேன். நீங்க பாட்டு போனீங்க, பாட ஆரம்பிச்சிட்டீங்க.
அதாவது ஒன்று விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. அதாவது நாடோடி பாட்டு நலவும் நாடோடி பாட்டு நாடும் சேர்ந்து நம்மளும் கூட கூட அப்படின்றது மாதிரி தான்.
சரியா போச்சு.
அந்த மாதிரி பாட்டு பாட்டு பாட்டு, பிறந்தாலும் பாட்டு, செத்தாலும் பாட்டு.
ம். கண்டிப்பா.
ஆமாம். இப்போ ஆரம்பத்தில் என்ன சொல்கிறா? ஆரிரரோ ஆரிரரிரரிரோ ராரிரராரோ ராரிரராரோ, மாடு மேய்க்க என் கண்ணே உன்னை நான் அனுப்ப மாட்டேன்டா, பாடுவிட்டு நான் உழைச்சி பள்ளிக்கூடம் சேர்ப்பேன்டா, பள்ளிக்கூடம் சேர்ப்பேன்டா, சீருகட்ட தேசத்திலே நித்த நித்தம் போராட்டம், செல்லம்மா நீ வளர்ந்து சீர்திருத்தம் செஞ்சுக்கடா, சீர்திருத்தம் செஞ்சுக்கடா, ஆரிரரோ. இது வந்து தாலாட்டு. ஃபஸ்ட்டில் பிறந்த உடனே தாலாட்டு.
கண்டிப்பா.
ஆமாம், இந்த தாலாட்டை இதை வந்து நம்ம ஒரு விஷயமா சொல்கிறேங்க.
ம்.
ஏன்னா உன்னைய வந்து மாடு மேய்க்க நான் அனுப்ப மாட்டேன், பள்ளிக்கூடத்துக்கு நான் போக சொல்லுவேன்.
கண்டிப்பா. இதுக்கு முன்னாடி பெரியவங்க பேசுறது.
இதுதான் இந்த தான் நான் சொல்லியிருக்கேன். இதை நான் பாட்டாக பாடியிருக்கேன். அப்போ அந்த மாதிரி அதே மாதிரி இன்றைக்கி நான் இப்போ போகும்போது ஒருத்தர் செத்து தூக்கிட்டு போகையில் கடைசி பாட்டு.
கண்டிப்பா. அது வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ம ஸ்கூலுக்கு போறாங்க. அப்புறம் இடையில இடைப்பட்ட நேரம் இருக்கு. நீங்க இதுக்கு இடையில கோயிலுக்கு போவோம்ல ஐயா? கோயில் சம்மந்தமா ஏதாவது பாட்டுலாம் பாடியிருக்கீங்களா?
அதாவது பிறந்திருக்கோம் வளர்ந்துருக்கோம் எல்லாமே நம்ம செஞ்சுருக்கோம்.
ம்.
கோயிலில் இப்போ நீங்கள் போய் என்ன சாமியை கும்பிடுவீங்க? நீங்கள் போனதும் கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன், கந்தனே உனை மறவேன் அப்படின்னு நீங்கள் வந்து பாடுவீங்க.
ஒரு மாதா கும்பிடுவோம். ம்.
நான் என்ன பாடுவேன் தெரியுமா? எனக்கு பிடிச்சமான பாட்டு. ஏன்னா நான் எல்லா சாமியும் கும்பிட்டு பார்த்துட்டேன்.
கண்டிப்பா.
நீங்கள் ஒவ்வொரு சாமியாத்தையும் இப்போ கும்பிட்டுருப்பீங்க, புரியுதா?
கண்டிப்பா. அது
எல்லா சாமியும் நான் கும்பிட்டு பார்த்துருப்பேன். அப்போ நான் வந்து சாமியை நக்கல் பண்ணலை, நையாண்டி பண்ணலை. நான் வந்து சாமிகிட்ட கேட்க,
ம்.
30 வருஷம் உழைச்ச உழைச்சே முக்காப்படியும் மிஞ்சல, நான் மூளை மூளைக்கு கடனை வாங்கி மூச்சு திணற வழியிலே, ஆத்தா மாரி அம்மனுக்கு நான் ஆடு வெட்டி பொங்க வச்சேன், ஆத்தா மாரி அம்மனுக்கு நான் ஆடு வெட்டி பொங்க வச்சேன், அப்புறம் உள்ள சமைஞ்சதுக்கு மிச்சம், ஆத்தா மாரி அம்மனுக்கு நான் ஆடு வெட்டி பொங்க வச்சேன், ஆத்தா மாரி அம்மனுக்கு நான் ஆடு வெட்டி பொங்க வச்சேன், ஐயப்பஞ்சாமி அருளுக்காக 5 வருஷம் மாலையிட்டேன், ஐயப்பஞ்சாமி அருளுக்காக 5 வருஷம் மாலையிட்டேன், அப்பம் பழனி முருகனுக்கு அடிச்ச மொட்டை 3 தரம், அப்ப பழனி ஆண்டவனுக்கு அடிச்ச மொட்டை 3 அடித்த மொட்டையும் போதாதுன்னு எடுத்த காவடி எழுதுறோம், அடித்த மொட்டையும் போதாதுன்னு எடுத்த காவடி எழுதுறோம். 30 வருஷம் 30 வருஷம் உழைச்சி உழைச்சி முக்கா படியும் மிஞ்சல, நான் மூளை மூளைக்கு கடனை வாங்கி மூச்சு திணற வழியில. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் குறைபாடுல கேட்பீங்க, நான் அதைத்தான் கேட்பேன்.
ம். அது சரி.
கந்து வட்டிக்கு கடனை வாங்கி கருப்பசாமிக்கு பொங்க வச்சேன், கந்து வட்டிக்கு கடனை வாங்கி கருப்பசாமிக்கு பொங்க வச்சேன். சந்து வந்தெல்லாம் சுத்துறேன்னு சாமியை காண உதவிக்கு, சந்து வந்தெல்லாம் சுத்துறேன்னு சாமியை காண உதவிக்கு. சாமியை நம்பி கெட்டது பாதி, பூமியை நம்பி கெட்டது பாதி,
அது சரி.
சாமியை நம்பி கெட்டது பாதி, பூமியை நம்பி கெட்டது பாதி. சாமி கெடுத்ததா பூமி கெடுத்ததா, சாமி கெடுத்ததா பூமி கெடுத்ததா, சற்றே யோசித்து சொல்லுங்களே.
கண்டிப்பா.
சாமி கெடுத்ததா பூமி கெடுத்ததா, சற்றே யோசித்து சொல்லுங்களே. 30 வருஷம் சாமி கெடுச்சா பூமி கெடுச்சா நல்லா யோசனை மாற்றி சொல்லணும்.
ஆ.
நான் நல்லா யோசனை பார்க்குறவன். எப்படியாவது நம்மளே கோயிலை கட்டி நம்மளே சிலையை வச்சு அதை செத்தவோட கும்பிட்டு அதுகிட்ட போய் வரம் கேட்டால் என்னையா கிடைக்கும்?
<laughs>
அது மாரி கோயிலை வச்சுட்டு சட்டிலாக பூட்டி போட்டு வந்துடும். அது மட்டும் போகிறோமா?
ம்.
இப்போ திருப்பதிக்கு போடுறாங்க, ஐயம்மா கோயிலுக்கு போயிடறாங்க. போனாங்கண்ணே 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 மலைகளை தேடி வேலை கிடைக்க வேணும் விலைகள் குறைய வேணும் என்று வேண்டி நாங்கள் சாமியை நாடி. சாமிகிட்ட கேட்குறது சாமிகிட்ட கேட்கணும், சர்க்கார்கிட்ட போய் கேட்குறது சர்க்காரை காட்டணும்.
எத எங்க கேட்கணுமோ அங்க கேட்கணும்.
ஆறு படை, ஆமாம், 6 படை வீடு எல்லாம் போய் வந்தாங்க, 7வது மருதமலைக்கு போய் வந்தாங்க.
அது சரி.
அரகொரான்னு கோஷமெல்லாம் போட்டு பார்த்தாங்க, கடன் வாங்கி டூரு போய் மொட்டையானாங்க.
<laughs>
போனாங்கண்ணே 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 மலைகளை தேடி வேலை கிடைக்க வேணும் விலைகள் குறைய வேணும் என்று வேண்டி நாங்கள் சாமியை நாடி.
ஐயா
திருப்பதிக்கு போனா கஷ்டம் தீர்ந்து போகுமா ஏழுமலை, திருப்பதிக்கு போனா கஷ்டம் தீர்ந்து போகுமா, படிப்படியா ஏறி பார்த்தா காலு நோகுதான். ஏழுமலை ஆண்டவனே லட்டுக்கு கூட, ஏழுமலை ஆண்டவனே லட்டுக்கு கூட ஏத்தி புட்டா விளைய பக்தர் வயிறு எரியுதான். போனால் அப்படி அந்த மாதிரி பாடல இது சொல்லும்போது அந்த விஷயத்தை வந்து உண்மையை சொல்லும்போது சாமியை நீங்கள் கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லி நடக்கும் உண்மையா இல்லையா?
கண்டிப்பா இதான் பேச போறாங்க. இப்பவும் நம்ம இவ்வளவு தூரம் சாதாரணமா பேசிக்கிட்டு இருக்கோம் ரூம்ல.
ஆ
இதை நம்ம போட்டோம்னு என்ன சொல்ல போறாங்க?
ஆமாம். என்னடா சாமி கமாண்டா இது வந்து சொன்னா, ஏன்னா இன்றைக்கி ஒன்று சொல்லியாச்சு.
இதே கமாண்டா தான் சொல்ல போறாங்க. <laughs> கண்டிப்பா.
இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த காலத்தில் பன்னிக்கறி திண்டான்னா அந்த வீட்டுக்குள்ளே நுழைய மாட்டாங்க சில பேர்.
அது சரி. ஆ, ஆ.
ஆட்டுக்கறி திண்டான்னா ஆட்டுக்கறி திங்கிறவனை பார்த்து ரொம்ப பெரிய கௌரவமாக நினைப்பாங்க.
அது சரி.
இது என்னன்னா மாட்டுக்கறி போய் தின்கிறான்னு சொல்கிறேன். இன்னைக்கு நாடு உலகமே நாரி போய் நிற்கி, நாரி போயிருக்கல.
<laughs>
நல்லது எது நல்லதுக்கு நல்லா. இப்போ அவன் ரெண்டாவது அவனே ஒத்துக்கிட்டான், நீ மாட்டு கொழுப்பு போட்டாலும் சரி, மனுஷ கொழுப்பு எந்த கொழுப்பு போட்டாலும் சரி, நல்ல ருசியாக இருக்குது, யாரும் சாகலை, அப்போ எல்லாம் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி சொல்கிறேன்.
ம்.
அதனால் ஏழுமலை ஆண்டவனை அந்த லட்டுக்கு விலையை ஏற்றி விட்டுறான்.
ம். ம். கண்டிப்பா.
நீ அதை குறைச்சி கொடுக்குறியா? அது இல்லை. அதனால தான் வந்து அவங்களுக்கு கேட்டாங்க.
ம். இது மாரி வேற ஏதாவது இப்போ பக்திய பத்தி சொல்ட்டீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம சமூக சீர்திருத்த பாடல் மாரி ஏதாவது?
இந்த சமூகம் வந்து விழிப்போடு இருக்கணும், நல்ல ஒரு சமூக சீர்திருத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்ம வந்து விரும்புகிறத.
அதுக்கு ஏதாவது? கண்டிப்பா. ம்.
இப்போ இன்றைக்கி எத்தனையோ இது வந்து சேர்ந்துருச்சு சமூகத்தில் விழிப்புணர்வுன்னா. இன்றைக்கி வந்து பசங்க இதுதான் வந்து மது அதெல்லாம்.
இப்ப மெயினா வந்து மது பிரச்சனை இருக்குல்ல, அது சம்மந்தமா.
ஆமாம், அதெல்லாம் வந்து ஆடைய அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போடுறத வீட்டில் சண்டை போடுறேன்.
அது அந்த மாரி.
ஆட எத்தனைய புத்திமதி எடுத்தெடுத்து சொன்னாலும் நித்தம் போய் குடிக்கிறைய நீயும் ஒரு ஆம்பளையா, அட உன்னோட என்ன பேச்சு ஒதுங்கி போய் சீச்சு, அட உன்னோட என்ன பேச்சு கொஞ்சம் ஒதுங்கி போய் சீச்சு.
கண்டிப்பா.
இது வந்து பொண்டாட்டி ஏறி இவனுக்கு என்னன்னு குடிச்சே வர்றியடன்னு சொல்கிறான். அவன் குடி சும்மா வருவானா?
ம்.
அவன் சுட்டு போட்டு தானே குடிச்சிட்டு வருவான்.
அதோட சேர்த்து எல்லாத்தையும்
வேலைஞ்ச உடனே தண்ணி அடிச்சுட்டு வரான்ல. ஆட கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காசு போட்டு நான் குடிச்சா, அடி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காசு போட்டு நான் குடிச்சா நித்தமதி உங்களுக்கு நாசமத்த சிரிக்கி.
<laughs>
அடி மூடி கொள்ளடி மூடி கொள்ளடி வாய பல்லு உடைய போகுது நாய, அடி மூடி கொள்ளடி வாய பல்லு உடைய போகுது நாய. அவன் சும்மா இருப்பாளா? அவன் அட அவன் எப்படிப்பா சாராயம் குடிச்சிட்டு வந்தா என்னங்க அவன், ஏன்னா இவனை சாராயம் குடிச்சிட்டு வந்தானா ஒரு தள் தள்ளினா அவன் கீழே விழுந்துருவான்.
அது சரி.
அப்போ அவனுக்கு நல்லா தெரியும்.
<laughs>
அவன் அட கந்த துணி பொறிக்கி கடைக்கு கடை தாள் பொறுக்கி, கந்த துணி பொறுக்கி கடைக்கு கடை தாள் பொறுக்கி, பீத்த துணி பொறுக்கி பீத்தாதடா ஓம் பாட்டை, அட பீத்த துணி பொறுக்கி பீத்தாதடா ஓம் பாட்டை, உனக்கு எனக்கு வம்பு ஊர் சிரிக்க போகுது நம்பு, உனக்கு எனக்கு வம்பு ஊரு சிரிக்க போகுது நம்பு.
<laughs>
அடி தாறுமாறா பேசினாக்கா தகராறு வந்து சேருமடி, கோலுமாலு பண்ணினாக்கா குலவலை வந்து சேரும்.
அது.
அடி முணு முணுக்கிற நாய கொஞ்சம் விலகி போய் நில்லு, அடி முணு முணுக்கிற நாய கொஞ்சம் விலகி போய் நில்லு. அவன் எத்தனை தான் சாரம் குடித்தாலும்.
ஐயா ம். இப்ப இதெல்லாம் சாவுக்கு கிட்டத்தட்ட வழி வந்தாச்சு.
ஆமாம்,
இப்போ கடைசி இப்போ அவன் போயாச்சு.
ஆ
இப்போ அந்த இதுக்கு எப்படி ஒரு பாட்டு வரும்? ஒரு அவன் செத்ததுக்கு.
அதுதான் இன்னைக்கு நல்லா.
எழவு உழுந்தாச்சு.
ஆமாம், அதாவது விழுந்தாச்சு.
இந்த மதுவால எழவு உழுந்தாச்சு. ம்.
விழுந்தாச்சுன்னா நம்ம ஆள் எப்படி வச்சுருக்காங்க தெரியுமா?
ம்.
அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் அவன் நல்லா திங்கிறது பூரா நம்ம சாப்பிட்டுக்கிற வேண்டியது, மண்ணில் போடுறது மட்டும் அவனுக்கு போட்டுக்கிற வேண்டியது, திங்கிறது மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
கண்டிப்பா. <laughs>
அதை வந்து சொல்லியே படிப்பான்.
ஆமா.
கத்தரிக்காய் கத்தரிக்காய் எங்களுக்கு, கத்தரிக்காய் எங்களுக்கு, கத்தரிக்காய் எங்களுக்கு, கைலாசம் உங்களுக்கு.
பரங்கிக்கா எங்களுக்கு, எனக்கு பூசணிக்காய் பரங்கிக்காய் இவனுக்கு பரலோகம் உங்களுக்கு, பரங்கிக்காய் எங்களுக்கு, பரங்கிக்காய் எங்களுக்கு, பரலோகம் உங்களுக்கு. இப்படி பூரா போட்டோம். பூசணிக்காய் புடலங்காய் எங்களுக்கு, புடலங்காய் எங்களுக்கு, புடலங்காய் எங்களுக்கு, இவனை புதைக்கிறவனுக்கு புடலங்காய் எங்களுக்கு, புடலங்காய் பூரா நம்ம தின்றுவிட்டு பூலோகம் உங்களுக்கு.
அது சரி.
இப்படி வந்து ஒப்பாரி பாட்டில் வந்து அப்படி நிறையா அந்த மாதிரி வந்து ஒப்பாரி பாட்டு. அதான் நான் சொன்னேன்ல, ஆரம்பத்தில் தாலாட்டில் பாடுறோம், சந்தோஷமாக பாடுறோம். கீழே புதைக்க போகும்போது இன்னும் போயிட்டானே வாழ்ந்து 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 முடிஞ்சு வச்சேன் அப்படின்னு என்ன செய்யறேன்னு சொல்லி பாடுறது தான்.
என்ன பண்றது?
அதான் இது வந்து விவசாயிகள்லாம் வந்து நம்ம ஏகப்பட்ட பாடல்கள் வந்து நம்ம விவசாயிகளுக்காக இருக்குது.
ம்.
மழை வந்துச்சுன்னா வகுத்தறிச்சல உட்காந்துட்டு இருப்பாங்க. தெற்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம், தெற்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம், பாவிய நாத்த வச்சு, பாவிய நாத்த வச்சு பார்த்து பார்த்து என்ன செய்ய, சண்டால பையன் வானம் நம்மளை திண்டாட்டத்துல விடுதே, சண்டாய பகவானம் நம்மளை திண்டாட்டத்துல விடுதே.
ஐயா, இப்போ நீங்க இவ்வளோ தூரத்துக்கு பாடுறீங்களா?
ம்.
இது வந்து நீங்க சின்ன வயசுலேருந்தே கத்துக்கிட்டதா? இல்ல நீங்க எப்போ இருந்தது உங்களுக்கு எப்படி நீங்களே எழுதி பாடுறீங்களா?
நானே முத முத வந்து மெட்ராஸுக்கு சென்னையில் ஒரு ஆடை இது டிவிலெலாம் போய் பாடினேன். என்ன பாட்டுன்னா அது வந்து இப்போ மனுஷனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம்.
கண்டிப்பா.
இந்த இருக்க இடத்துக்காக வேண்டி அப்போ வந்து நான் வந்து முதல்ல ஆடாமல் ஆடுகிறேன் பாடாமல் பாடுகிறேன்னு சொல்கிற பாட்டு மட்டும் இல்லை, மாடாக உழைப்பவனே ஓடாக தேய்ந்தவனே வீடின்றி வாழ்பவனே வா வா வா, வீடின்றி வாழ்பவனே வா வா வா, உயிர் போகும் வரை நாமும் உழைக்கின்றோமே, வீடின்றி உணவின்றி வாழ்கின்றோமே, பொறுத்தது போதும் நீ எழுந்தோடி வா, புது வாழ்வு படைத்தீட போராடவா போராடவா, வீடின்றி வாழ்பவனே வா வா வா.
ம். வாழ்பவனே வா வா வா.
இது வந்து வீடு இல்லாதவனுக்கு வாங்கினா நம்ம கவர்மெண்ட்டில் போய் கேட்போம், போய் சாமிகிட்ட போய் கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி அவங்கள பூரா அழைக்கிற பாட்டு.
ஓ!
அப்போ அதே மாதிரி எம்ஜிஆர் பாட்டுலேயும் ஒரு எம்ஜிஆர் பாட்டில் அந்த இது பாட்டு, வேலை வேலை வரும் என்று வீட்டில் இருந்தால் ஏதும் நடக்காது, நீ ஆண்டவர் பூசை அனுதினம் செய்தால் காரியம் நடக்காது, இளைஞனே புறப்படு உரிமையை அடைந்திடு, ஆட்சிக்கே சொல்லுவோம் சேர்ந்து நாம் வெல்லுவோம், வாலிபர் சமுதாய இயக்கம் நம் பேரியக்கம், இந்த வாலிபர் அமைப்புகளுக்கு பாடினது.
ஓ!
அந்த மாதிரிலாம் பாட்டு எழுதி பாடியிருக்குது.
ம். ம்.
இன்னும் வேறு என்ன ஒன்று?
சாதாரணமாக பேச ஆரம்பித்தோம். அப்படியே நீங்கள் இது வரைக்கும் போய் கடைசி வரைக்கும் இன்னும் உங்களுடைய விஷயங்களை இன்னும் நிப்பாட்டுறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை.
ஆமாம்.
நாங்கள் தான் சரி போதும் பரவாயில்ல நிறையா படிக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம், ரைட்டு. ஒரு நம்ம ஏன்னா இத்தனை விஷயம் பேசுங்களா, உங்களுக்கு காதலே வரலையா?
ஏ கண்டிப்பாக வேணுமே. பார்த்தீங்களா?
இல்லை
அதான் அந்த உங்களுடைய அந்த இதில் இருந்துக்கிட்டே இருக்கு.
இல்லை, அதான் காதலே வரலையா? அந்த காதல்லையும் நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன்.
கண்டிப்பா.
அது வந்து என் வீட்டுக்காரர் பேர்
ஓ, இது வேற, இதுல ஒரு ரொமான்ஸ் வேற இருக்கு உங்களுக்கு.
கனக வள்ளிய கற்பக வள்ளிய கட்டழக என் குட்டி, கனக வள்ளிய கற்பக வள்ளிய கட்டழக என் குட்டி, உன்னை கட்ட நினைப்பது, உன்னை கட்ட நினைப்பது ஒட்ட நினைப்பது காசுக்கு இல்லடி குட்டி, காசுக்கு இல்லடி குட்டி. தங்கமும் வைரமும் ஒண்ணுக்கு அழகுதான் சொத்து, தங்கமும் வைரமும் ஒண்ணு வண்ணு, தங்கமும் வைரமும் கண்ணுக்கு அழகுதான் உள்ளத்துக்கு இல்லடி குட்டி, தங்கமும் வைரமும் கண்ணுக்கு அழகுதான் உள்ளத்துக்கு இல்லடி குட்டி. நான் கட்ட நினைப்பதும், நான் கட்ட நினைப்பதும் ஒட்ட நினைப்பதும் காசுக்கு இல்லடி குட்டி, காசுக்கு இல்லடி குட்டி, காசுக்கு இல்லடி குட்டி, காசுக்கு இல்லடி குட்டி. காதல் என்பது காசை பற்றியே நினைக்க மாட்டேன், எதை பற்றியும் நினைக்க மாட்டேன். பொண்ணு சிரிச்சா போதும்.
எல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம் தான்.
ம். ஆமாம், அந்த மாதிரி ஒரு இதுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க்கை.
உங்களோட ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதை ஏன் என் பாட்டை கேட்டு செவி கேட்டு கேட்டீங்க பார்த்தீங்களா?
இன்னைக்கு உங்களை சந்திச்சதே ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு.
செவி செவி கொடுத்து கேட்டிருக்கீங்கல்ல. நான் அதைத்தான் நிறைய இடத்துல போய் பேசுவேன்.
இன்னும் நிறைய பேர் வேற கேட்க போறாங்க ஐயா.
மேடையில் பேசுவேன். மேடையில் போயிட்டு எல்லா பாட்டை பூரா பாட்டு முடிச்சுட்டு, பெற்றோர்களே தாய்மார்களே, நீங்கள் எல்லாம் வந்து எங்கள் அம்மா என் பொண்டாட்டி கூட என் பாட்டை கேட்க மாட்டா, என் பொண்டாட்டி கூட கேட்டு நீங்கள் ஒரு பாட்டும்பா, இதையெல்லாம் மீறி கடைசி வரைக்கும் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க பாருங்க, உங்கள் காலில் விழுந்து கும்பிடுறேன்னு சொல்லி சொன்ன உடனே ஐயோன்னு போட்டு பொம்பளைலாம் ஓன்னு கத்துவாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு பாட்டு வந்து பாட்டு பாட்டு பாட்டு, தூங்கும்போது பாட்டு, தென்மாங்கு பாட்டு தான் திகட்டாத கோட்டு தான், தென்மாங்கு பாட்டு தான் திகட்டாத கோட்டு தான், தேசம் புகழ் மணக்க தெருக்கூத்து பாட்டு தான், தேசம் புகழ் மணக்க தெருக்கூத்து பாட்டு தான், தென்மாங்கு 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 பாட்டு தான் திகட்டாத கூட்டு தான். இந்த பாட்டு புக்கில் எழுதியிருக்கேன், அதெல்லாம் நிறைய வரும், நிறைய பார்த்துங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஃப் பண்ணுங்க, எவ்வளோ?
அப்படியே.